விஜயகாந்த் அவருடைய நினைவிடம், அடக்கம் பண்ணப்பட்ட இடம். அவர் பைபிள் நிறைய தெரிஞ்சவர். அவர் போன பிறகு இப்படியெல்லாம் நடக்குது. ஏழைகளுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தவர் விஜயகாந்த் அவர்கள். ஏழைகளுக்கு அள்ளி அள்ளி கொடுத்தவர் விஜயகாந்த் அவர்கள். பைபிளை பற்றி நல்லா தெரிஞ்சவர். பைபிளை பற்றி நிறைய தெரிஞ்சவர். ஏழைக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு எல்லோரும் கேட்டுக்கினவர். ஏழைக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு எல்லோரும் கேட்டுக்கினவர். நிறைய உதவிகள் செய்தவர். ஒரு கை தெரியாது இன்னொரு கையில் உதவி செய்யுங்க அப்படின்னு சொன்னவர். சர்ச்சில் போய் பேசினவர் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய அடக்கம் பண்ணப்பட்ட இடம். பிரேமலதா வந்திருக்காங்க இன்றைக்கி. ஒரு ஏழைக்கு உதவுவது இறைவனுடைய சேவை அப்படின்னு சர்ச்சில் பேசினவர் விஜயகாந்த் அவர்கள். உதவி செய்து மகிழ்ந்தவர், ஏழைகளுக்கு உதவி செய்து மகிழ்ந்தவர் விஜயகாந்த் அவர்கள். பிரேமலதா அவர்கள் நீங்கள் வந்திருந்தாங்க.
சொன்னான் சுப்பிரமணிய பாரதி, சொன்னான் சுப்பிரமணிய பாரதி, அவன் சொன்னார் போலே
பிரேமலதா வந்திருக்காங்க. விஜயகாந்த் மனைவி அவர்கள் அவருடைய நினைவிடத்துக்கு வந்திருக்காங்க.
அவன் சொன்னார் போலே தவ பயனால் பிறந்த சொக்க தங்க தலைவனை நீ மறந்தாய், சொக்க தங்க தலைவனை நீ மறந்தாய். அன்னையே புரட்சி தாய் அன்னையே, அன்னையே புரட்சித்தாய் அன்னையே, உன்னில் பாதியாய் உருவெடுத்து, உன்னில் பாதியாய் உருவெடுத்து.
கிறிஸ்துவ மதமா இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும் போதிக்கிறது என்ன? அன்பு ஒண்ணுதான். அன்பை தான் போதிக்கிறாங்க. அதே தான் இங்கேயும் சொல்றேன். ஆக நம்ம கூடாரங்கள் யார என்ன சொல்லியிருக்கு எல்லாம் முன்னுமே அன்பு, கருணை, பண்பு, மனிதநேயத்துக்கு தானே எனக்கு அவார்டு கொடுத்துச்சு. நான் சிறந்த நடிகனுக்கு ஒன்றும் கொடுக்கல இந்த டாக்டர் பட்டம். ஆக மக்களுக்கு நீ சேவை பண்ணு. அதே மாதிரிதான் இயேசு கிறிஸ்து சொல்றாங்க. என்ன சொன்னார்? நீ களைப்பாக இருந்திருந்தா தான் என்கிட்ட சொல்லுங்க, உங்களை இளைப்பா இருக்கிறேன். சுமை தூக்கி கொண்டு களைப்பாக வந்தால் நான் இளைப்பா இருக்கிறேன், இளைப்பாறுறதுக்கு நான் இடம் தரேங்க. அந்த மாதிரிதான் என்னால் முடிந்த உதவி செய்றேன். பைபிள்ல கூட நான் படிக்கும்போது சொல்லுவேன், வலது கை கொடுக்கிற தர்மம் இடது கைக்கு தெரியக்கூடாது. நான் சொல்றேன், நீ 4 ஏழைகளுக்கு உதவி பண்ணி பாரு, அதுல இருக்கிற சுகம் எதுலையும் கிடையாது.
விஜயகாந்த் அவர்கள் 2 மாதத்துக்கு முன்னால் மரிச்சிட்டார். 2 மாதம் ஆகிவிட்டது அவர் மரித்து. இன்னும் அவர்கள் அவரை பார்க்க பிப்ரவரி மாதம் ஆகுது, 2024. இன்னும் ஜனங்க மக்கள் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. தூரத்தில் இருந்து அவருடைய உறவினர்கள், அவருடைய ரசிகர்கள் அப்படியெல்லாம் இருந்து தூரத்தில் திருநெல்வேலி, திருச்சி, தஞ்சாவூர், தூத்துக்குடி இந்த மாதிரி இடத்துலலாம், மதுரை, அவர் மதுரை சேர்ந்தவர், அந்த மாதிரி இடத்துலலாம் அவர் இருந்து மக்கள் வந்து பார்த்துட்டு தான் இருக்காங்க. லோக்கல் மக்களும் வந்து போய் பார்த்துட்டு தான் இருக்காங்க. இந்த 2000 அவர் மறைத்து 2 மாதம் ஆகியும் ஏன் இந்த மாதிரி ஓடி ஓடி பார்க்குறாங்க? ஒரு ஒரு அவங்களுடைய இரங்கலை தெரிவிக்கிறாங்களோ, அவங்க வருத்தத்தை வந்து தெரிவிக்கிறாங்கன்னா, எப்படி இருந்தவர் இப்படி ஆயிட்டாரு அப்படின்ற ஒரே ஒரு எண்ணம் தான். ஒரு சினிமாவில் அவர் நடிக்கும் போது எவ்வளோ பெரிய உடல் இருந்தது, கடைசியாக அவர் மரிக்கும் போது எப்படி இருந்தது பாருங்க. அவர் உடல் ஒரு எலும்பு தோலுமாகி நடக்க முடியாத வீல் சேரில் உட்காந்து ஒரு வியாதிக்குள்ளாகி இப்படியெல்லாம் அவர் ரொம்ப கஷ்டப்பட்டார். அவங்களுடைய கூட இருக்கிறவங்களுக்கும் அவரை எப்படி ஆரோக்கியமாக கொண்டு வர்றது, பழைய நிலைமைக்கு கொண்டு வர்றது பிரேமலதா அவர்களுக்கு தெரியல. ஏன்னா இப்போ டாக்டர் சொல்கிறது அவங்க ஃபாலோ பண்ணுறாங்க, இப்படி பண்ணுங்க, அப்படி பண்ணுங்க, இந்த மருந்து அந்த மருந்து, இந்த ஆப்ரேஷன் அந்த ஆப்ரேஷன், இப்படியெல்லாம் செஞ்சாங்க. அதனால் என்ன பயன் கிடைச்சது? அவர் பழைய நிலைமைக்கு திரும்பலையே, ஒரு பாயிண்ட் கூட அவருடைய பழைய நிலைமைக்கு திரும்பலையே. ஆரோக்கியம் மேலே மேலே கெடுத்து கொண்டே இருந்தது மாத்திரை மருந்துகளால். மக்கள் சிந்திக்கணும், இதெல்லாம் மக்களை எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு நம்முடைய சரீரத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு விழிப்புணர்வு நமக்கு ஏற்பட வேண்டும். வாழ்க்கையை குறித்து ஒரு விழிப்புணர்வு ஏற்பட வேண்டும்.
அப்பதான் நம்ம ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ முடியும். நம்ம நினைத்ததில் சாதிக்க முடியும். நாம் சாதிக்க இந்த சரீரம் தேவை. நாம் சாதிக்க இந்த சரீரத்தில் சக்தி தேவை. நல்லா நடமாட வேண்டும், நன்றாக பேச்சு வர வேண்டும். அப்பொழுதுதான் நம்ம சாதிக்க முடியும். சும்மா உட்காந்து இதெல்லாம் இல்லாத இந்த ஆதாரங்கள் எல்லாம் வாழ்வாதாரங்கள் இதெல்லாம் நம்ம நடமாடக்கூடிய, நம்ம இந்த உலகத்தில் நடமாடுறதுக்கு உதவக்கூடிய நம்முடைய சக்தி, இதை தான் நம்ம எப்படி கையாளுறது அப்படின்றத நம்ம புரிஞ்சு நம்முடைய வாழ்க்கையில வெற்றி பெறணும். இதெல்லாம் இல்லைன்னா சரீரத்தில் சக்தி இல்லைன்னா சாதிக்க முடியாது. இன்னைக்கு சரீரத்தில் சக்தியை எப்படி உருவாக்குறது அப்படின்னு தெரியாத இன்னைக்கு மரண வழி வரையும் போயிடுறாங்க. தன்னுடைய கடமைகளை முழுசா தொடர்ந்து பண்ண முடியாத, முழுசா பண்ண முடியாத, தன்னுடைய கடமைகளை முடிக்க முடியாத இன்னைக்கு குடும்பத்தை விட்டுட்டு அனாதையா விட்டுட்டு போயிடுறாங்க. கணவன் மனைவி விட்டு போயிடுறாரு, மனைவி கணவனை விட்டு போயிடுறாங்க. கடமைகளை முடிக்க முன்னாலே இந்த மாதிரி நிலைமை, வீடு சொந்த வீடு வாங்கறதுக்கு முன்னாலே இந்த நிலைமை, என்ன சாப்பாடுக்கு இல்லாதவங்களுக்கும் இதே நிலைமை தான். ஐயோ ஒருத்தர் சமாதியில் போயிட்டா என்ன வருது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது. அதனால் நம்முடைய சரீரத்தில் சக்தி வேணும், ஆரோக்கியம் வேண்டும், நம்முடைய உறுப்புகள் சரியாக இயங்க வேண்டும். அதற்கு என்ன வழி? ஒரு டாக்டர்கள் இவ்வளோ டாக்டர்கள் இவ்வளோ மருத்துவம் பார்த்தாங்க விஜயகாந்த் அவர்களுக்கு, என்ன பலன் கண்டார்கள், என்ன முன்னேற்றம் கண்டார்கள் அவருடைய சரீரத்தில்? என்ன மருத்துவம், என்ன முன்னேற்றம் கண்டாங்க சொல்லுங்க. அவர் பல ஆப்ரேஷன், பல மருந்துகள், பல உயர்தர மருந்துகளை மருத்துவத்தெல்லாம் பார்த்துட்டு எழுந்து நடந்துட்டாரா? இந்த மருத்துவர்களுக்கு ஒரு சரியான வழி தெரிவதில்லை. இந்த மருத்துவம் அறிவின பாதையில சென்று கொண்டிருக்கிறது. டாக்டர்கள் அறிவின பாதையில சென்று கொண்டிருக்கிறார்கள். ஒரு அறிவில்லாத பாதையில சென்று கொண்டிருக்கிறார்கள். அறிவில்லாத மருத்துவம். இந்த ஒரு சரீரத்துக்கு என்ன வேண்டும் என்றதை அறியாத இந்த டாக்டர் உலகம், மருத்துவ உலகம். இப்போ மோகன் சி லாசரஸ் உலக பிரசங்கம் பண்றாரு. ஏன் ஒரு ஒரு நல்ல வழி சொல்லக்கூடாது ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு? ஏன்னா அவருக்கு தெரியாது. இந்த டாக்டர்களுக்கு எப்படி தெரியாதோ அதே போல இந்த பாஸ்டர்களுக்கும் ஒன்றுமே தெரியாது. இந்த பைபிளானது வாழ்க்கையும் ஆரோக்கியத்தை, மனிதனுக்கு தேவையான ஆரோக்கியத்தை மையமாக வைத்து எழுதப்பட்டது. அது இந்த டாக்டர்களுக்கும் தெரியாது, மோகன்சி போன்ற பாஸ்டர்களுக்கும் தெரியாது. இந்த மாதிரி வேதத்திலிருந்து வீணான விளக்கத்தான் கொடுத்துன்னு இருக்காங்க. ஆண்டவர் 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 ஆண்டவர், துதிகள் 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 துதிகள், ஆண்டவர் ஆண்டவர்னு சொல்லிட்டு தங்களுடைய ஆரோக்கியத்தை கெடுக்க வைத்துக் கொண்டிருக்கிறார் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள். அவருடைய பிரசங்கத்தை கேட்கிறவர்களுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக் கொண்டிருக்கிறார் இந்த மோகன் சி லாசரஸ் அவர்கள்.
இதை மாதிரி இன்றைக்கு கிறிஸ்தவ உலகம் இந்த பைபிள் இருந்து ஒரு தரமான சத்தியத்தை, ஒரு ஆரோக்கிய மனிதனுக்கு தேவையான ஆரோக்கிய உடல் ஆரோக்கிய விஷயங்களை இந்த வேத வசனத்திலிருந்து சொல்லவில்லை. அதனால் இன்று உலகம் முழுவதும் மருத்துவமனைகள் பெருகிக் கொண்டிருக்கின்றன, மருந்துகள் பெருகிக் கொண்டிருக்கின்றன. அதனால் மக்கள் வந்து வியாதியிலும் வறுமையில் பிடிபட்டு கடன்காரர்களாகி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு தன்னுடைய ஆரோக்கியத்தை எப்படி மேம்படுத்த வேண்டும் என்றது யாரும் சொன்னதில்லை. என்னுடைய வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
Yeah.